குரு பகவானும் சூரிய பகவானும் சிறப்பாக இருந்தால் மட்டுமே இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக உங்களால் அதை நீங்கள் ஜெயிக்க முடியும். சப்போஸ் குரு உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் போயிட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த வித ஹெல்ப்லெஸ், நோ யூஸ். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாபகிரகங்களாலும் பார்க்கப்பட்டாலுமே என்ன ஆகும் அப்படின்னா குருவினுடைய அருளால் அந்த பாபகிரகத்தினுடைய தன்மை கொஞ்சம் குறைந்து உங்களுக்கு பலன்களானது மத்தியமாகத்தான் வரும், ஃபுல்லாலாம் வராது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த குரு ஆதித்ய யோகமானது யாருக்கு நன்மை, யாருக்கு சிறப்பு, யாருக்கெல்லாம் நன்மை கொடுக்க போகுது அப்படின்னா இப்போ வரக்கூடிய ஜூன் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் குருவும் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில வந்து ஒருங்கிணைந்து இந்த குரு ஆதித்ய ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராஜயோகம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள கனெக்ட் ஆகும் பொழுது கண்டிப்பாக அந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த தாக்கம் இருக்கும். ஆனால் ஒரு ஸ்பெஷலாக ஒரு இது பார்த்தீங்கன்னா இப்போ கிரகங்கள் அமைப்பு மாறுது அப்படின்னா எல்லா ராசிகளுக்கும் நன்மை, எல்லா ராசிகளுக்கும் கெட்டதும் கொடுத்துறாது. ஸோ அவங்களுடைய அந்த கிரகம் இணைவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு நன்மை கொடுக்கும்னா கொடுக்கும். பட் அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகம் பலம் இருக்கும், அதாங்க விஷயம். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது முதல்ல கன்னி வந்து கனெக்ட் ஆகுது. கன்னியை வந்து எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நவபஞ்சம யோகத்து மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாவது வீட்டில் சூரியன் மற்றும் குருவினுடைய சேர்க்கை வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண போகுது. வேலை மற்றும் அந்த பத்துங்கிறது கர்மம், அதனால் வந்து வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார விஷயங்களை ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த வணிகத்தில் வந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுப்பது, புதிய பிஸ்னஸை தொடங்குவது, இவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். பணியிடத்தில் ஒரு சிறப்பான ஒரு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மாற்றுவதற்கோ இல்லை மா வித்துட்டு புதுசாக வாங்குவதற்கோ இல்லை அமைப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். நிதி நிலையில் கண்டிப்பாக உங்களுக்கு இத்தனை நாள் இல்லைனாலும் இதுக்கு மேலே அப்படியே step by step step by step உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றத்தை கொடுப்பார். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதுக்கடுத்து வரக்கூடிய ராசி வந்து சிம்ம ராசி. ஏற்கனவே போன தடவை சிம்மத்தை பற்றி பேசியிருந்த நவபஞ்சம யோகத்திலையும் அதே மாதிரி இப்போ இந்த குரு ஆதித்ய யோகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்துக்கும் நல்ல பலன் இருக்குது. அதனால் பயப்படாதீங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராவது வீட்டில் சூரியன் குரு சேர்க்கை கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. வருமானத்தில் ஒரு நல்ல இன்க்ரீஸ் கொடுக்கும். ஏன்னா குருங்கிறது வருமானம். ஸோ அதனால் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. புதிய வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, இல்லை இதுக்கு மேலே வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுயஜாதகத்தில் குருவும் சூரியனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் இறங்கி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது குரு தசையாகவோ இல்லை சூரிய தசையாகவோ நடந்து சூரியன் சூரிய தசையில் குரு புத்தி, குரு தசையில் சூரிய புத்திலாம் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்குலாம் நல்ல ஒரு மாற்றம். பணியிடத்தில் எதிர்பாராத முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் உண்டது. புதிய வேலைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம். கொடுத்த பணம் இத்தனை நாளாக வந்து ரொம்ப பிளாக்ல இருந்துச்சு, தடையெல்லாம் தடையாமல் இருந்துட்டு இருந்தது, நிறைய பணம் வராமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே வர ஆரம்பிச்சிடும். வெளிநாட்டு பயணங்கள்லாம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. பயன்படுத்திக்கோங்க. காலத்தை பயன்படுத்திக்கிட்டால் மட்டுமே வெற்றி. ஆனால் ஒரு பக்கம் சனி அனுகூலமாக இல்லைனாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு கேதுவும் உள்ளே வருது. ஸோ எப்பயுமே ஆண்டவனை பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று அடையுது அப்படி ஒன்று அடைக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் திறப்பார். அது நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம அதை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசிச்சுக்கணும். ஸோ அதனால் நமக்கு அந்த நமக்கு சனி வருதே, அஷ்டம சனி வருதே, நமக்கு கண்ட சனி வருதே, பாத சனி வருதேன்னு சொல்லிட்டுலாம் பயந்துட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் உண்டு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரர்கள் எடுத்தோம் அப்படின்னா நான்காம் வீட்டில் வந்து புதன் ஆதித்ய ராஜயோகம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. வசதிகள் நாலுங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு இத்தனை நாள் என் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கலனாலும் இதுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா குருவினுடைய வீடு இல்லையா, அதனால் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பேக்ட், ஒரு இணக்கம் கண்டிப்பாக ஒரு அசோசியேஷன் நல்லா வந்து பில்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்க போகிறீங்க. பணம் தொடர்பான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே ஒரு நல்ல நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். பணம் கிடைக்காம இதெல்லாம் ஒரு நல்ல இதுக்கு மே எங்கேயார்ட்ட கேட்டிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஹெல்ப் இல்லாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் வந்து நல்ல என்ன சொல்லலாம், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படிங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு முதலீடு போட்டு இருந்தாலும் எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். பணம் எவ்வளோ வந்தாலும் கையில் தங்காத ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கும் மீனத்துக்கெல்லாம். அது இப்போ சனி வந்து வந்தாச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் ப்ரெஷரும் கொடுப்பார். இந்த வர பணத்தை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். கண்டிப்பாக இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் இப்போ உங்களுக்கு இந்த குரு சூரியனுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக வரக்கூடிய பணத்தை கவனமாக கரெக்டாக ஹேண்டில் பண்ணி எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத முறையாக பிளான் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படின்னா சனிங்கிறது தொழில், குருங்கிறது வந்து காசாக வரும் பொழுது வ கொடுக்க கொடுக்கக்கூடிய பணத்தையும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தையும் முறையாக திட்டமிடல் இல்லை திட்டமிடலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் எல்லாம் போகும். அது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இந்த சனியாகப்பட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னென்ன விஷயங்களை நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஒரு நோட் புக் மாதிரி ஹிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இங்கே சனியினுடைய பார்வை மூணு ஏழு பத்து, மகரம் கும்பம், அப்புறம் சனியினுடைய ஆட்சி வீடு துலாம், இப்படி இந்த ஏதாவது இடத்துல உங்களுடைய லக்னமானது சனியினுடைய பார்வையில் பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கிடும். ஸோ அதனால் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை வந்து ஜாக்கிரதையாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நேர்மையாக செய்யும் பொழுது கண்டிப்பாக மிக வெற்றியை கொடுக்கும். ஸோ மீனராசிக்காரர்கள் இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான ஒரு காலகட்டம். அதே போல் அடுத்தடுத்த பதிவுகள்லையும் உங்களுக்கு வந்து நல்ல நினைவுகளை பற்றி சிறப்பாக பேசுவோம். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுக்கு இனிமேல் நம்ம லைவ்ல ஃபேஸ்புக்கில் நம்ம இதுக்கு மேலே லைவ் செஷனில் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ கெட் கெட் டுகெதர் நம்ம பண்ண போகிறோம். நிறைய ஜாதகங்களை டிஸ்கஸ் பண்ண போகிறோம் லைவாகவே. அதே மாதிரி பரிகார கோவில்கள், பரிகார திருத்தலங்கள் கண்டிப்பாக சென்று ஸோ மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து எடுத்துருக்க போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் ஜாதக சம்மந்தப்பட்ட தடைகளும் சரி, பொருளாதார சிக்கல்களும் சரி, நிறைய நம்ம பேச போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா யோகங்கள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் வந்து திரிகோணஸ்தானங்கள்லையோ ஒரு சுபக்கிரகம் உட்காந்துருச்சு, ஒன்று ரெண்டு மூணு கிரகங்கள் வந்து ஒரு கிரகமோ இல்லை ரெண்டு கிரகமோ மூணு கிரகங்களோ ஸோ திரிகோணஸ்தானத்தில் வந்து உட்காந்துருச்சு அப்படின்னா அது நீங்கள் வந்து இந்த எங்கே தான் நீங்கள் ஒழிச்சு வச்சுருந்தாலும் அந்த ஜாதகமானது கொண்டு வந்து கொடுத்துரும், கையில் கொண்டாந்து கொடுத்துரும், கொடுத்துட்டு போயிடும். நீ எடுத்துக்கிட்டே எடுத்துக்கிட்டே கொடுத்துட்டு போயிடும். ஸோ அதனால் கேந்திர திரிகோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வலுப்பெற்ற வலு ஜாஸ்தி. எப்போ இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் அது காலம் வரும்பொழுது கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் என் லைஃப் மாறலை, எனக்கு இப்படியே இருக்குது, எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிறது மட்டும் புலம்பவே புலம்பாதீங்க. கண்டிப்பாக ஒரு பக்கம் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்னா இன்னொரு பக்கம் அதை தீர்ப்பதற்குண்டான அமைப்பையும் இறைவன் பின்னாடி வச்சிருப்பான். அது நமக்கு தெரியாது. அதை கொஞ்சம் பொறுமையை நிதானித்து கிடக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த மாற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். பொறுத்திருங்கள். அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். ஸ்ரீ மூகாம்பிகா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரு பயிற்சி பலன்களை பற்றி நான் அந்த சேனலில் பற்றி நான் கொடுக்குறேன். இனிமேல் காலையில் உங்களுக்கு எட்டு மணிக்கு அந்த சேனல்லேருந்து உங்களுக்கு பலன்கள் பரிகாரங்களை பற்றி அந்த சேனல்லையும், இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வாட்ச் பண்ணிட்டு இருக்க யூசர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸர்களுக்கும் உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் யோகத்தை பற்றியும் நம்ம பேசுவோம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.